அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சொல்கிறாரு, இந்த மனிதன் ஏன் இப்படி வேற்றுமையில் அலையிறான் அப்படின்னா, இவன் மூச்சினுடைய ஓட்டத்தால் அலையிறான் தானே. அதனால் சங்கு இரண்டு தாரை ஒன்று மங்கி மாளுதே உலகில், சங்கு இரண்டும் தவிர்த்து தாரை ஊத வல்லாரில் கொங்கை மங்கையரோடு கூடி வாழலாமேன்றார். இந்த மூச்சை நீ வெளியே விடுறதை தவிர்த்தீன்னா இறைவனோட வாழலாண்டான்றார். எத்தனை பேரால் அது முடியும்?
அப்படின்னா இந்த ஜென்மம் ஃபுல்லாக ஆசைப்படுறதை மட்டும் பண்ணிட்டு அரியர் எக்ஸாம் மாதிரி நம்ம கலியுகத்தில் கலியுகம் முடியும் போது நம்ம க கர்ம விமோசனத்துக்கு பாடுபடலாமா சுவாமி?
எப்போ அழிய போகுதுன்னு தெரியும். நீ இப்போ இதுக்கு விமர்சனத்துக்கு உனக்கு எது எதிர்காலம் தெரியும்? உன் நீ வாழற காலத்தை தவிர மற்ற காலங்கள் உனக்கு எப்படி தெரியும்? சொல்கிறாரு பார். கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்புகா, உடைந்த சங்கு உடைந்து போன சங்கின் ஓசை உட் உயிர்களும் உட்புகா, விரிந்து விரிந்த பூக்களும் உதிர்ந்த காய்கனியும் மீண்டும் போய் மரம் புகா, இறந்தவர் பிறப்பதில்லை பிறப்பதில்லை. இதெல்லாம் செய்து மனமனம் தான் ஆசை இருக்குன்றான். அந்த ஆசையை யார் அழிச்சானோ அவன் மட்டும் தாண்டா பிறக்கிறதில்லை, மீதி பேரெல்லாம் பறந்து பறந்து செத்துக்கும் தாண்டா இருப்பான்றார். அப்போது எங்கே பிறக்கலைன்னு சொல்கிறாரு அவரு? சொல்லுமா, எல்லாரையும் பிறக்கலைன்னு சொல்ல, எல்லாரையும் பிறக்கலைன்னு சொல்லிட்டா கடவுளே தேவையில்லையா? பிறந்துட்டோம், வாழ்ந்துட்டோம், வாழ்ந்துட்டோம், செத்து போகிறோம். ஏழையாக இருந்தா பணக்காரனா இருந்தா. ஆனால் மறைமுகமாகவே நமக்கு தெரியும், பறந்து பறந்து இறந்துன்னுக்குறோம், இந்த பிறப்பை தவிர்க்கணும்னு மறைமுகமாகவே நமக்கு தெரியும்.
ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை கடவுளுக்குன்னு சொல்கிறோம் சுவாமி.
ம்
அப்படின்னா அந்த ஆதினா என்ன, அந்தம்னா என்ன, நடுவில் நம்மளோட பங்கு என்ன சுவாமி?
இப்போது உங்களுக்கு ஆதின்னு இருக்குது. ஆதின்னா குழந்தை பருவம் இல்லையா? அந்தம்னா முடிவு பருவம். அப்போ உங்களுக்கு மு ஆரம்பமும் இருக்குது, முடிவும் இருக்குது. இறைவனுக்கு ஆரம்பமும் முடிவும் இல்லாதவன் இறைவன். அவன் குழந்தையும் கிடையாது, அவன் முதுமையும் கிடையாது இல்லையா? அதனால தான் திருமூலர் ரொம்ப அழகாக சொல்லுவார், யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் அதன் அகலமும் நிகழமும், வேறறியாமல் விளம்புகின்றேனே என்றார். எங்கே ஆரம்பம் எங்கே முடிவுன்னு கண்டுபிடிக்க மூணாயிரம் வருஷமாக தேடிங்கண்டா, என்னமா கடவுள் கடவுள்னு பேசுங்கிறீங்கன்றார். அப்போது இறைவனுடைய ஆரம்பமும் முடிவும் தெரியாது. இறைவன் எப்படிப்பட்டவன் சொல்கிறார்.
ஒரு மாடு இருக்குது, ஒரு ப பெரிய பசுமாடு. அந்த பெரிய பசுமாட்டினுடைய உடம்புலேருந்து ஒரு முடி புடுங்குடான்றார். அந்த ஒரு முடியை நூறா வெட்டுறான்றார். நூறா வெட்டிட்டு தொண்ணூற்றி ஒம்போதை தள்ளிடு. எதை? பசுமாட்டினுடைய முடியை நூறா வெட்டணும், அதில் தொண்ணூற்றி ஒம்போது தள்ளிடணும், ஒன்று எடுக்கணும். அந்த ஒன்றை நூ ஆயிரமா வெட்டுறான்றாரு. அங்கே என்ன இருக்கும்?
தூசி தான் இருக்கும்.
தூசி கூட இருக்காதுமா, வெறும் கத்தி தான் இருக்கும். அது மாதிரிதான் நீ பெரிய பசுமாடாகுது பாரு, அதான்டா கடவுள். அது எண்ணவே முடியாது, அளக்கவே முடியாது, நினைக்கவே முடியாது. அப்படிப்பட்ட இறைவனை போய் சாதாரணமாக நினச்சி தெரியுறேடான்றார். அதனால் கடவுள் என்ற பொருள் ஒரு அற்புத பொருள் அது. அதை அடையிறது மனிதனுடைய முயற்சி. அவன் அதுக்காக முயற்சி பண்ணாத இந்த உலக வாழ்க்கையிலேயே முயற்சி பண்ணிட்டு தள்ளாடி போய் நடக்க முடியாத போய் தவழ்ந்துக்கின்னு இருக்கிற காலத்தில் போய் கடவுளை நினச்சி என்ன பயணம்? ஒரு பயணம் இல்லை. உடல் நல்லா இருக்கும்போதே ஒழி, உடல் நல்லா இருக்கும்போதே சம்பாரி, உடல் நல்லா இருக்கும்போதே இறைவனையும் வணங்கு. அப்படி இறைவனை வணங்கத்துக்காக வந்த உடல் தான் இந்த உடல். மீதி உடல் ஜீவராசியெல்லாம் ஏதோ பிறக்கும், ஒன்றை சா உடச்சி ஒன்றை சாப்பிட்டுக்கின்னு பொழப்பு நடத்திட்டு திடீர்னு ஒரு நாள் செத்து போயிடும். அது அது கடவுள் எல்லாம் தெரியாது, பாவ புண்ணியங்கள் அதுக்கு தெரியாது. ஆனால் உனக்கு எல்லாமே தெரிஞ்சே நீ பண்ணின்னுக்கிறியே, இறைவனை தேடாத. அப்போ மிருகத்தை விட மாற்றமானவனா இருக்கிறியே நீ. அதனால் உன்னை உங்களை மாற்றிக்குங்கன்றாங்க மகான்கள். ஆனால் நம்ம மனுஷன் மாற மாட்டான். போய போய் அந்த ஆளுக்கு வேலை இல்லை, அந்த ஆளுக்கு ஒன்றே இல்லை சொல்லிட்டு போயிட்டாரு, நம்ம எவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கிறோன்றான். என்ன பண்ணுறது? ஏன்னா எல்லா உண்மைகளையும் இவனுடைய ஆசை என்ற மாயை மாற்றுது. அதனால இவனால் எந்த காலத்திலையும் உண்மையை அறிய முடியாமையே போகுது. ஆனால் இவன் மாயையை விட்டு தெளிஞ்சு வரும்போது இவனால் அந்த உண்மை பொருளை அடைய முடியாமல் போயிடுறான். இதாம்மா உலகத்தில் நடந்துங்குது.
இந்த காலகட்டத்தில் வந்து யோக நிலைகள் மூலமா இரவா இறைவனடி சேர முடியுமா சுவாமி?
முடியுமா? முடியும்.
எப்படி சுவாமி?
யோகம்ன்றது என்ன பொருள் அது அப்படின்னா, தனித்தனியாக இருக்கிற பொருளை ஒன்று கூட்டுறது தான் யோக நிலை. அந்த ஒன்று கூ எல்லா பொருளும் ஒன்று கூடி போச்சுன்னா அது ஞான நிலை. ஞான நிலைன்றதே கடவுள் நிலை. ஆனால் அந்த ஒன்று கூட்டுறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. ஐம்புலனையும் ஒன்று கூட்டணும். அந்த ஐம்புலனும் அது அது திசையில் ஓடும். அந்த ஐம்புலனை ஒன்று கூட்டுறது அவ்வளோ விளையாட்டு விஷயம் இல்லை. ஆனால் அப்படி கூட்டிட்டீன்னா அது ஞான நிலை. ஞான நிலையில் போகும்போது இறைவனை நீ பார்க்கலாம், இறைவனோட அடையலாம், இது எல்லாமே நடக்கும். ஆனால் அதுக்கேற்ற முயற்சிகளை நீ பண்ணணுமே.
இல்லையா? இப்போ நீ ஒரு பெரிய ஆஃபீஸில் ஒரு ஆஃபீஸரு பெரிய ஆஃபீஸராக நீ போனன்னா அப்போ உனக்குன்னு சில தகுதிகள் இருக்குது இல்லையா? அப்போ தானே நீ பெரிய ஆஃபீஸராக போக முடியும். அங்கே வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் தலைவர் ஆக முடியும். இல்லைன்னா அந்த இது கிடைக்காது. அப்போ உனக்கு அந்த படிப்பு வேணும், அந்த பக்குவமும் வேணும், அதுக்கேற்ற அறிவாற்றலும் வேணும். இதெல்லாம் இருந்தால் தான் அங்கே போக முடியும். ஞானமும் அப்படிதாம்மா, வைராக்கியம் வேணும், விடாமுயற்சி வேணும், இறைவனை அடையணுன்ற ஏக்கம் இருக்கணும். இதெல்லாம் இருக்கணும்னால மட்டும்தான் அடைய முடியும், எல்லாராலையும் அடைய முடியாது.
அப்போ பக்தி மார்க்கம் சிறந்ததா இல்ல ஞான மார்க்கம் சிறந்ததா சுவாமி?
பக்தி மார்க்கம் எல்லா மதத்துலேயும் இருக்குதும்மா. ஞான மார்க்கம் எல்லா மதத்துலேயும் கிடையாது, இந்த மதத்தில் மட்டும்தான் ஞான மார்க்கம். இப்போது ஞான மார்க்கத்தில் ஒரு இயேசு வந்தார், ஞான மார்க்கத்தில் ஒரு நபி வந்தார். அதுக்கப்புறம் வந்தவங்க யாராவது ஞான மார்க்கத்தில் வந்தாங்களா? வரல. இப்போ ப ப பல ஒரு இரநூறு வருஷம் முந்நூறு வருஷத்துக்கு முன்னது பல ஞானிகள், எண்ண முடியாத ஞானிகள். இதில் காரணம் என்ன, எல்லா மதங்களும் உலகத்தில் வாழ்ந்து செத்து போட அப்படின்னு சொல்லின்னுக்குது. எல்லா மத போதனையும் அதான் சொல்லி. ஆனால் இந்து மத போதனை என்ன சொல்லுதுன்னு சொன்னால், நீ சாகிறதுக்காக பிறந்தவன் இல்லைடா, இறைவனோட சேர்றதுக்கு பிறந்தவன்டான்னு. அப்போ இறைவனோட சேர்றதுக்குன்னா அதுக்கு ஒரு வழி வேணுமே, அந்த வழி தான்டா இந்த வழின்னு காட்டி வச்சுக்கிறான். பக்தியில ஞானத்தை அடைஞ்சவங்க, கடவுளை அடைஞ்சவங்க இருந்தாங்க. திருநாவுக்கரசர் இருந்தார், அப்பர் இருந்தார், அவையா இருந்தாங்க, இவங்கெல்லாம் கூட பக்தியில தான் போனாங்க. ஆனால் அந்த பக்தி எப்படிப்பட்டது அப்படின்னு யோசிக்கணும். நான் கூட தாங்க பக்தி பண்ணுறேன் அப்படின்ட்டு கோயிலில் ஐயரு தேங்காய் உடச்சாருன்னா பாதி அவர் எடுத்துன்னு பாதி கொடுத்தாரு, நீ எப்படியா பாதி எடுக்கலாம் நான் வாங்கிட்டு வந்தேன்னு இல்லையா?
ஆமா ஆமா சுவாமி.
ஆனால் இதுக்கு பேரும் பக்தி தான்.
ஆமா
ஆனால் அவங்க எல்லாத்தையும் இழந்து போட்டுட்டு வந்ததும் பக்தி தான்.
ஆமா சுவாமி.
எல்லாத்தையும் இழந்து போட்டுட்டு வந்த பக்தியில இறைவனோடு இருந்தாங்க. நீ எல்லாத்தையும் பிடிச்சிக்கின்னு நீ ஊரோட வாழ்ந்துன்னுக்கிற.
சரி சுவாமி.
ஆனால் ரெண்டுக்கு பேர் பக்தி தான்.
ஆமாங்க சுவாமி.
ஆழ்வார்கள் இருந்தாங்க, பெருமாள் மேல பக்தி செலுத்தினாங்க, அதுவும் பக்தி தான். ஆனால் எல்லாம் ஞானிகள் தான்,
ஆமாங்க சுவாமி.
இருபத்தி ஏழு பேரும் ஞானிகள் தான். அதே மாதிரி அறுபத்தி நாலு நாயன்மார்கள் தான், அதுவும் பக்தி தான். ஆனால் இவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்க அப்படின்னு நம்ம ஒரு ஒரு கணம் யோசிக்கணும். ஏங்க அவங்க பக்தியில் இருந்தாங்க, நான் மட்டும் ஏங்க வரக்கூடாதுன்னு நம்ம பேசுகிறதுக்கு மட்டும்தான் நமக்கு தெரியுமே தவிர அவங்க செய்த செயலை நம்மளால் செய்ய முடியாது.
சரி.
அவங்க யாரு, எந்த ஞானி, அவன் ஆழ்வாராக இருக்கட்டும் இல்லை நாயன்மாராகட்டும், யாராக இருந்தாலும் அவனுக்காக வாழலை, அவன் உலகத்துக்காகவே வாழணும். நம்ம ஒரு ஊருக்குள்ளேயே நான் என் வீட்டுக்கோசமே நான் வாழ்ந்துன்னு இருந்து அந்த பக்தி ஒன்று நான் வருமா?
ஆமாம் சுவாமி.
எப்படி வரும்? பக்தியில ஞானம் வர்றது உண்டு, பேச்சால வராது, செயலால வரும். உனதுன்னு இந்த உலகத்துல ஒண்ணும் இல்லை, நீ நீ இழக்கும் போது இறைவன் உன்னை வந்து காப்பாத்துறான்.
கண்டிப்பா.
உலகத்துல எல்லாம் எந்த எந்த எனக்கு நிறைய சொந்தக்காரங்க, என் புள்ளக்கிறான், என் பேரங்கிறான், என் பேச்சுக்குது, எங்க அம்மாக்கிறாங்க, எங்க ஆயாக்கிறாங்கன்னு சொல்லும் போது கடவுள் என்னத்துக்காங்க? அதனால கடவுள் பார்த்தா இவங்களுக்கு நிறைய சொந்தக்காரர் இருக்கிறாங்க, நம்ம தேவையில்லைன்னா ஒதுங்கி போயிடுறோம்.
ஆனால் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் எனக்கு யாரும் இல்லை உன்னை தவிரன்னு வாழ்ந்தாங்க. அவனே பாடி புகழ்ந்தாங்க. ஆனால் ஒரு பொருள் தான், ரெண்டு பேரும் வேறு பேர் வச்சுக்கினாங்க. அப்படி வாழும்போது இறைவன் பார்த்தா வாப்பா நான் நான் வச்சுக்கிறேன். நம்மளை பார்த்த உடனே ஒரே உத வச்சு தள்ளுறான், போடா ஊர் பட்ட ஆசை இருந்து இருக்கணும் கெத்துற போறேன்றான். அதனால பக்தியிலையும் ஞானத்தை அடையலாம், யோகத்திலையும் ஞானத்தை அடையலாம். ரெண்டிலையுமே முயற்சி இல்லாதவன் அடையவே முடியாது. இப்போ நம்மக்கிட்ட வரான், உபதேசம் வாங்குறாங்க, ஞானத்தை அடைஞ்சிடணும்னு அடைய முடியாது. ஏன்னா குழந்தை குட்டி குடும்பம்லாம் பார்த்துக்கணும், அவன் ஞானத்தை எங்கேருந்து அடையிறது முடியாது. ஆனால் என்ன ஒன்றுன்னா, இதில் முயற்சி பண்ணி போய்க்கினே இருந்தால் ஏதோ ஒரு பிறவியில் ஞானத்தை அடைய வாய்ப்பு கிடைக்கும். அது கூட வழி இல்லாத பண்ணிக்கின்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இதை தான்மா நம்ம சொல்லிக் கொடுத்தோம்.
இதுக்கு போயிருப்பாங்க, தாயுமான சுவாமி கோயிலுக்கு போயிருப்பாங்க, மலை கோயிலுக்கு போயிருப்பாங்க. ஆனால் நிறைய பேர் நேராக போய் நேராக தாயுமான சுவாமி கோயிலுக்கு போய் பார்த்துட்டு நேராக அங்கேருந்து கீழே இறங்கி உச்சிப்பிள்ளையார் கோயில் பார்த்துட்டு அங்கேருந்து நேராக வெளியே போயிடுவாங்க. கீழே இன்னொரு மகான் சமாதி ஆயிருக்கார். அவர் யாருன்னா மௌன சாமிகள். அவர் மௌன சுவாமிகள் தான் தாயுமானவர் சுவாமிகளுக்கு தீட்சை பாடம் கொடுத்து அவரை பக்குவப்படுத்தின ஒரு குருவர், குருதேவர். ஆனால் இது அங்கே போகிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. கடகடகன்னு உச்சி பிள்ளையார் கோயில் போவாங்க, கடகடன்னு கீழே இறங்கி நேராக போய் வந்துடுவாங்க. கீழே இறங்குற அந்த வழியிலேயே இடது பக்கம் பார்த்தோம்னா மௌன சுவாமிகளுக்கு ஒரு சமாதி இருக்கு. உள்ளே அதுக்கான ஒரு மடமும் இருக்காங்க. அதை வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்கள் அதை போய் பாருங்கள். இறைவனை போய் கலந்த தாயுமான சுவாமிகளை தன்னோட குருநாதரோட பெருமையை சொல்றார். வாய் ஒன்றும் பேசா மௌனியாய் வந்து ஆண்ட ஆண்டதே ஒன்றும் போதாதோ இன்பம் பராபரமே. அப்பா நீ ஒரு இன்பத்தை கொடுத்தாது என்னன்னு தெரியுமா? என் குருநாதர் வடிவில், அவர் குருநாதர் வந்து பேசவே மாட்டார், ஆனால் தீட்சை கொடுத்தார். அவரு மௌனத்துல இருந்தவர். தாயுமான சுவாமிகளோட குருநாதர் சதா மௌனத்துல இருப்பாரு, பேசவே மாட்டாரு. அந்த மௌன குருநாதர் தான் தாயுமான சுவாமி. அப்ப என்ன சொல்றாரு, என்னோட குரு வடிவமாக தானே பரம்பொருளே மௌன குருவா வந்து என்னை வழி நடத்தி எனக்கு இன்பத்தை கொடுத்துருக்கல. அப்ப குருநாதர் யாரை சொல்றாரு? எந்த உலகத்தை யார் கட்டி காப்பாத்துற அந்த பரம்பொருளே குருநாதர் வடிவில் இங்க வந்திருக்காங்க. இந்த உண்மையை உணர்ந்தால் மட்டும்தான் ஒரு சிஷ்யனுக்கு பாடம் கை கொடுக்கும். குருநாதரோட பக்தி இல்லாம வெறும் பாடம் ஏட்டுக்கல்வி மாதிரி தான். அது ஒரு நாளும் சர்க்கரைன்னு தான் சுவைக்குமா? சுவைக்காது. அதே மாதிரி குருநாதரோட பக்தி இல்லாம பாடத்தை வாங்கிட்டாங்க, எல்லா பாடத்தையும் பண்ணிட்டேன்னா அதனால பலன் இல்லை. தாயுமான சுவாமிகள் எப்படி உயர்ந்த நிலையை அடைஞ்சாலும் தன்னோட குரு மௌன குருநாதர்ன்றத அடிக்கடி அடிக்கடி சொல்லுவார். ஒரு ஒரு அடிக்கும் சொல்லுவாரு. மை வண்ணம் தீர்ந்த மௌனி சொன்னது. மை வண்ணம் தீர்ந்தம்னா இருள், மைவண்ணம்னா என்னது? மாயையான இருள் சூழ்ந்து இருக்குதான். அந்த இருளை தீக்கிறதுக்கு யார் வந்தாரு? மௌனி. மௌனி சொன்னது எவ்வண்ணம் அவ்வண்ணம் நிஷ்டை அருளாய் பராபரமே. என் குருநாதர் எப்படி சொன்னாரோ அதே மாதிரி நிஷ்டைய அதே மாதிரி சமாதி நிலையை நீ குடுறா அப்படின்னு யாரை பத்தி கேட்கிறாரு? இறைவன்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறார். ஏன்னா என் கண் இப்ப சொன்ன இல்லையா, காட்டுல போய் கண்ணை கழிச்ச மைவண்ணம், என் கண்ணை மறைக்கிறதே, என் என்னோட அறிவை எது மறைச்சுன்னு இருக்குதோ, உண்மை பொருளை விளக்க முடியாம எது இருக்குதோ, மாயை என்ற இருள் இருக்குதோ, அந்த இருளை நீக்கி யார் கொடுத்ததே? மௌனி சொன்ன அந்த குருநாதர் சொன்ன அவ்வண்ணம். அவர் எப்படி சொன்னாரோ அதே மாதிரி நான் நிற்கிறதுக்கான ஒரு நிலைய, ஒரு உறுதியை எனக்கு குடுறா அப்படின்னு இறைவனை போய் கேட்கிறாரு. அப்ப நாமளும் நம்ம குருநாதர் சொன்ன அந்த வழியா நான் நிற்கணும்பா, எந்த வழியிலும் நான் தடமாட்டக்கூடாதுன்னு ஒரு ஒரு நாளும் இறைவன் கிட்ட வேண்டுதல் வைக்கணும். அப்படி பாடம் பண்ணால் மட்டும்தான் நம்ம பாடத்துல மேல்நிலைக்கு போக முடியும். இதே மகான்கள் நமக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டிருக்காங்க, நாமளும் அதை உணர்ந்து பண்ணணும். சரிங்களா? வெறும் மிஷின் மாதிரி ஏதோ பாடம் வாங்கினேன், சுவிட்சு போட்டால் ஒரு கிரைண்டர் சுற்றுது, மாவை போட்டால் அரிசி மேலே போட்டால் கீழே வந்ததுன்னா அப்படிலாம் இங்கே பாடம் பண்ணால் வேலைக்கே ஆகாது. அதை உணர்ந்து அனுபவிச்சு அம்மா வந்து கருவை தாங்கிட்டாங்க. கருவை தாங்கினோடனே பத்து மாதம் எந்த உணர்வுமே இல்லாமல் பெற்று போட்டாங்களா நமக்குன்னா? இல்லை. ஒரு ஒரு மாதமும் அந்த கருவு அந்த வயிற்றுக்குள்ள ஒரு ஒரு விஷயம் பண்ணும். ஏதோ ஒரு பூச்சி நெளிகிற மாதிரி இருக்கும் ஒரு ரெண்டு மூணு மாதம். அதுக்கப்புறம் அதுக்கு கை காலெல்லாம் முளைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் உருள்ற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் உதைக்கிற மாதிரி இருக்கும். அப்போது நம்ம வெளியே வரதுக்கு முன்னாடியே நம்ம கூட அவங்க உருவாடி இருப்பாங்க. என் புள்ள பாரு எப்படி உதைக்கிறான், என் புள்ள பாரு எப்படி அனுபவிக்கிறாங்க. இதை விளக்கி சொல்ல முடியாது. அந்த மாதிரி நாம் பாடம் பண்ணும்போது அந்த தாயோட பக்குவத்தோட நாம் அந்த பாடத்தோட உறவாடினால் அந்த பாடம் நமக்கு காட்டக்கூடிய விஷயம் மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அது நமக்கு அந்த மௌனத்தில் நீங்காத மௌனம், இந்த மனசை சாய்க்கக்கூடிய ஒரே வழி அந்த பாவனை தான். நான் எப்படி ஒன்றா இருப்பேங்க அப்படின்றதெல்லாம் இங்கே செல்லவே செல்லாது. நான் எதுக்காக வந்துக்கிறேனோ அதுக்குள்ள போய் நான் உக்காந்துருவேன். சரிங்களா? அதுதான் சாமி.